ஜம்மு காஷ்மீரில் உலகின் மிக உயரமான வளைவு ரயில்வே பாலமான செனாப் பாலத்தை பிரதமர் narendramodi நாளை திறந்து வைக்கிறார். ஜம்மு காஷ்மீர் செல்லும் பிரதமர் அங்கு செனாப் ரயில் பாலம் மற்றும் அஞ்சி பாலத்தை திறந்து வைக்கிறார். மேலும் 46,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதுடன் முடிவடைந்த திட்டங்களை பிரதமர் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார். கத்ராவிலிருந்து ஸ்ரீநகர் நிலையத்திற்கு இடையே 2 வந்தே பாரத் விரைவு ரயில்களையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். பாதுகாப்புத் துறையில் வீரம், அர்ப்பணிப்பு பணிகளுக்காக வழங்கப்படும் வீரதீர விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று வழங்கினார். அதில் இந்திய ராணுவ தென்னிந்திய பகுதிகளுக்கான தலைவர் லெப்டினன்ட் ஜெனரல் கரம்பீர் சிங் பரார் குடியரசுத் தலைவரிடமிருந்து மிகவும் மதிப்பு வாய்ந்த பரம் விசிஷ்ட சேவா விருதை பெற்றார். அவருக்கு நேற்று மாலை தில்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற பாதுகாப்பு சேவைகள் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் இவ்விருது வழங்கப்பட்டது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு இவ்விருதுக்கான பதக்கம் அணிவித்து பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். லெப்டினன்ட் ஜெனரல் கரம்பீர் சிங் பரார் இதுவரையிலான தனது 39 ஆண்டு கால சீரிய சேவைகளின் போது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல உயரிய பொறுப்புகளை ஏற்று திறம்பட பணியாற்றியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார சமூக கவுன்சிலுக்கு இந்தியா தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த கவுன்சிலில் உள்ள 18 நாடுகளின் பட்டியலில் இந்தியா இடம் பிடித்துள்ளது. இந்த ஐநா பொருளாதார மற்றும் சமூக கவுன்சில் பதவிக்காலம் 3 ஆண்டுகளாகும். 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் இதற்கான பதவிக்காலம் தொடங்கும். இதனை ஐநா பொதுசபையின் 79வது கூட்டத்தொடருக்கான தலைவர் பிலிமோன் யாங் தெரிவித்திருக்கிறார். Australia, Finland, Germany, China, Russia, Ukraine, Ecuador, Croatia, Peru, Norway உள்ளிட்ட நாடுகளும் உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார சமூக கவுன்சில் என்பது ஐநா சபையின் 6 முக்கிய அமைப்புகளில் ஒன்றாகும். இது ஐநா மற்றும் அதன் சிறப்பு நிறுவனங்களின் பொருளாதார, சமூக மற்றும் தொடர்புடைய பணிகளை ஒருங்கிணைக்கும் முக்கிய அமைப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா வந்துள்ள ஆஸ்திரேலிய துணை பிரதமரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ரிச்சர்ட் மார்லஸ் புதுதில்லியில் பிரதமர் narendramodi யை சந்தித்து பேசினார். சர்வதேச நிலவரங்கள், இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவுகள் குறித்து அப்போது விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, ஆஸ்திரேலிய துணை பிரதமருடன் மகிழ்ச்சிகரமான சந்திப்பு நிகழ்ந்ததாக கூறியுள்ளார். இந்த ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தை இரு நாடுகளுக்கும் இடையே நல்லுறவை மேலும் வலுப்படுத்தும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பிரதமர் மோடியுடனான சந்திப்பிற்கு பிறகு ஆஸ்திரேலிய துணை பிரதமர் ரிச்சர்ட் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து பேசினார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை இரு அமைச்சர்களும் கடுமையாக கண்டித்ததோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தனர். இந்தியாவிலிருந்து மேலும் 2 சதுப்பு நிலங்கள் ராம்சர் ஈர நிலங்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. ராஜஸ்தானின் பலோடியில் உள்ள கிச்சான் மற்றும் உதய்பூரில் உள்ள மேனார் ஆகியவை புதிதாக இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள ஈர நிலங்களாகும். இதனைத் தொடர்ந்து நாட்டின் ராம்சர் தளங்களின் எண்ணிக்கை 91ஆக உயர்ந்துள்ளது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் பிரதமர் narendramodi கவனம் செலுத்தி வருவது இந்தியாவை பசுமை நாடாக்க உதவுகிறது என்பதற்கு இது ஒரு சான்று என மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவின் பதிவிற்கு பதிலளித்துள்ள பிரதமர் narendramodi சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் இந்தியாவின் தொடர்ச்சியான முன்னேற்றத்தை பாராட்டியுள்ளார்.
நாடு முழுவதும் 2027ஆம் ஆண்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை 2 கட்டங்களாக நடத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நாடு முழுவதும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும் 2027ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீர், லடாக், உத்தரகாண்ட், ஹிமாச்சல பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் மட்டும் அடுத்த ஆண்டு அக்டோபரில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான பணிகள் தொடங்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் கொரோனா தொற்று பரவியதால் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி ஒத்திவைக்கப்பட்டது. இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு உலகின் மிகப்பெரிய நிர்வாக மற்றும் புள்ளி விவர பணிகளில் ஒன்றாகும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாட்டின் மக்கள் தொகை, பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார சுய விவரத்தை வழங்குகிறது. நாடு முழுவதும் பிற கணக்கெடுப்புகளை நடத்துவதற்கான அடித்தளமாகவும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செயல்படுகிறது. தட்கல் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய விரைவில் இ-ஆதார் அங்கீகாரத்தை ரயில்வே பயன்படுத்த தொடங்கும் என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், உண்மையான பயனர்கள் தேவைப்படும் போது உறுதிப்படுத்தப்பட்ட டிக்கெட்டுகளை பெற இது உதவும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே போலி முகவர்கள் மூலம் முன்பதிவு செய்வதை தடுக்கும் வகையில் 2,50,00,000 போலி இணைய தானியங்கி கணக்குகளை ரயில்வே நிர்வாகம் முடக்கியுள்ளது. அதிநவீன POD எதிர்ப்பு அமைப்புகள் மூலமும் CTN எனப்படும் முன்னணி உள்ளடக்க விநியோக வலையமைப்பு சேவை ஒருங்கிணைப்பின் மூலம் போலி முகவர்கள் மூலம் செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத முன்பதிவுகளை கணிசமாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று உலக நாடுகள் முழுவதிலும் கொண்டாடப்படுகிறது. இயற்கையையும் பூமியையும் பாதுகாக்கும் வகையில் பல்வேறு சுற்றுச்சூழல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் உலகளாவிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. பூமியில் உயிர்களை காப்பாற்றுவதற்கான விழிப்புணர்வை உருவாக்குவதற்கான ஐக்கிய நாடுகளின் சுற்றுச்சூழல் திட்டத்தின் ஒரு பகுதியாக 1973ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான உலக சுற்றுச்சூழல் தினத்தின் கருப்பொருள் பிளாஸ்டிக் மாசுபாட்டை வென்றெடுப்போம் என்பதாகும்.